சார், நம்ம இப்ப அடுத்ததா பார்க்க போறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம மக்களுக்காக.
கும்பராசிக்காரர்கள் இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல பாதசனியால் படாத பாடு பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மட்டும் என்ன, அதே பாதசனி தான். ஆமாம், சேம் சேம் பாதசனி தான் இந்த வருஷம் ஃபுல்லாக. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். டார்கெட் அச்சீவ் பண்ணு, இல்லைன்னா ஷூட் the job, அவ்வளோதான், உடனே டெர்மினேட் பண்ணிடுவானுங்க. இவங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபலே இல்லை சார், என் மேலே ஒரு லவ்வே இல்லை சார், இந்த கம்பெனிக்கு நான் எவ்வளோ வேலை செஞ்சிருப்பேன். ரெண்டாம் இடத்துல கூடிய சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், அந்த ரெண்டை குரு பார்த்துட்டார், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆறாம் இடத்து குரு வந்து பத்தை பார்த்துடுறார், பன்னெண்டை பார்த்துடுறார், சுபவிரயத்தை உண்டா. சுபவிரயம் பண்ணுன்னா என்ன அர்த்தம்? நான் என் கையில் பணம் இருந்தால் தான் சுபவிரயம் பண்ண முடியும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்ம ஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி அமைய போகுது, இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள்ல எதெல்லாம் எனக்கு சாதகமான நாட்கள், அதை நான் எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா பார்க்க போறோம். சார், நம்ம இப்ப அடுத்ததா பார்க்க போறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம மக்களுக்காக.
கும்பராசிக்காரர்கள் என்றாலே பொதுவாகவே கும்பராசினாலே மனதில் ஒரு குதூகலம் வந்துடுது. காரணம் என்னன்னா, கும்பராசிக்காரர்கள் இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல பாதசனியால் படாத பாடு பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மட்டும் என்ன, அதே பாதசனி தான். ஆமாம், சேம் சேம் பாதசனி தான் இந்த வருஷம் ஃபுல்லாக. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். இப்போது கும்பராசிக்காரர்கள், நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன் சார், எனக்கு எப்போ பார்த்தாலும் இந்த குவாலிட்டி கண்ட்ரோல்லையே போட்டு சாவடிக்கிறானுங்க சார், என்னால் வேலை பார்க்கவே முடியல, எனக்கு இந்த பாஸ்க்கு எனக்கும் ஒத்து வரவே இல்லை, இன்டர்னல் ஜாப் ரொட்டேஷன் கேட்டிருக்கேன், அதுவும் கொடு கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு இந்த இன்டர்னல் ஜாப் ரொட்டேஷன் மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்பட்டு டிபார்ட்மெண்ட்டு மாறக்கூடிய அமைப்புகள், நீங்கள் குவாலிட்டியாக இருந்தால் ப்ரொடக்ஷன், ப்ரொடக்ஷனாக இருந்தால் சேல்ஸு, அந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே மாறிப்பீங்க. அப்படி ஒன்றும் முடியலன்னா அந்த கம்பெனியே வேணாண்டா அப்படின்ட்டு வேறு கம்பெனிக்கு போயிருவீங்க. ஸோ புதிய வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, உங்கள் தன்மானத்தை சீண்டாத ஒரு வேலை, உங்களுக்கு கௌரவம் தரும் வேலைக்கு போவீங்க. நாம் சொற்களில் சொற்கள், சொற்களில் பொருட்கள் மட்டுமல்ல, சொற்களில் மானமும் அடங்கி இருக்கிறதும்பாங்க. இந்த மாதிரி வேலையில் வேலை மட்டும் இல்லை, வேலையில் கௌரவம் இருக்குது, எதிர்காலம் இருக்குது, வேலையில் நம்பிக்கை இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போது ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டான இடத்துல வேலை பார்த்துட்டேன் sir, target achieve, do or die தான், டார்கெட் அச்சீவ் பண்ணு, இல்லைன்னா ஷூட் the job, அவ்வளோதான், உடனே டெர்மினேட் பண்ணிடுவானுங்க. இவங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபலே இல்லை சார், என் மேலே ஒரு லவ்வே இல்லை சார், இந்த கம்பெனிக்கு நான் எவ்வளோ வேலை செஞ்சுருப்பேன். அதெல்லாம் மாறி நல்ல கம்பெனி, உங்களுக்கு கௌரவம் கொடுக்குற கம்பெனி கிடைக்கும், எத்திக்ஸ் இருக்கிற ஒரு கம்பெனியாக போவீங்க. அது அப்போது ஆறாம் இடத்துல குரு பகவான் கடனை சிறுக சிறுக கொடுப்பீங்க. தண்டல் அடைக்கிறது, ஏதாவது ஒரு தண்டல் பெருசாக வாங்கிட்டேன், அந்த தண்டல் அடையிறதுக்கான வழிகள். அது ஆறாம் இடத்து சனி பகவான் வந்து என்ன பண்ணுறார் போன்ற விஷயம் ஒன்று ஒன்றா தரார். அதே மாதிரி இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு உச்சம் பெற்றவர் ஐந்தாம் பார்வையாக பத்தை பார்க்குறார். புது ஜாப் வரப்போகுது, புது தொழில்.
கும்பராசிக்காரர்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க, அந்த தொழில் ஓஹோன்னு போகும், தொழில் பிச்சுக்கிட்டு போகும். காரணம் பத்தை வந்து யார் பார்த்துட்டார்? குரு பார்த்துட்டார். அப்போ நான் வந்து வழக்கமாக எனக்கு வந்து இந்த வேலை சார், நான் வந்து இது ஒர்க் பண்ணுறேன், கம்பெனியில் மிஷின் ஓட்டுறேன், சாயந்தரம் ஆனால் வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து இது மாதிரி மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வேலை கேட்டால் பக்கத்தில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா போவேன், கேமரா ஃபோட்டோ எடுக்கிற வேலைக்கு ஏதாவது கூப்பிட்டா போவேன். சைட் பிஸ்னஸ் ஒன்று உருவாகும். இந்த மீதி இருக்கிற வேலைக்கு போயிட்டு வந்து மீதி இருக்கிற நேரத்தை பயன்படுத்துறதுக்கான ஒரு நேரம் என்பது இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது ஏற்படுகிறது. அடுத்து இந்த குரு எதை பார்க்கிறார்னா நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது என்னன்னா விவாகம், இல்லற வாழ்க்கை, இதெல்லாம். அப்போது கும்பராசிக்காரர்களுக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால், சொல்ல முடியாத பிரச்சனை, இல்லற வாழ்க்கையில் ஒரு இன்பம் இல்லை போன்ற பிரச்சனை, அதெல்லாம் சரியாயிடும். குழந்தை பிறப்புக்கு அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருந்தது, அதெல்லாம் சரியாயிடும். ஸோ இப்போ கும்பராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான். ரெண்டாம் இடம்னா தனஸ்தானம். அந்த ரெண்டுல தான் சனி உட்காந்துருக்கார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. பணத்தை கொட்ட தனி சனி தயாராக இருக்கார். குரு மட்டும் பார்த்துட்டு கண்ணை செய்கிறார், கொடுத்துரு அப்படின்னா கொடுத்துருவார், அவ்வளோதான். இப்போ பிரச்சனை என்னன்னா கும்பராசிக்காரர்கள் இந்த வருடம் ஓஹோன்னு சம்பாதிக்க போறாங்க. காரணம் ரெண்டாம் இடத்துல கூடிய சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், அந்த ரெண்டை குரு பார்த்துட்டார், எல்லாமே சூப்பராக இருக்கு. ஆறாம் இடத்து குரு வந்து பத்தை பார்த்துடுறார், பன்னெண்டை பார்த்துடுறார். சுபவிரயத்தை உண்டா. சுபவிரயம் பண்ணுன்னா என்ன அர்த்தம்? நான் என் கையில் பணம் இருந்தால் தான் சுபவிரயம் பண்ண முடியும். அப்போ சுபவிரயம் எனக்கு சுபவிரயம் கிடையாது, சுபவிரயம் பண்ணணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல பீரியட்லாம் வருது. ஆனால் ஆனால் இது வந்து என்ன சொல்கிறது, யானை என்ன செய்யுமோ அதை போல தான் எடுத்து த தலை மேலேயே அந்த மாதிரி தான். இது என்ன பண்ணுன்னா ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா தொழில் நல்லா போகும்போது ஃபன் பண்ணணும்னு அவங்களுக்கு தோணும். அங்கே தான் வருது பிரச்சனை. இன்பம், கேளிக்கை, விருந்து இதெல்லாம் போனாங்க அப்படின்னா வாழ்க்கை கொஸ்டின் மார்க் ஆகிடும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார், போகாதிபதி என்பதால் போகத்தில் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவார். டுடே நைட்டு ஈவினிங் பார்ட்டி இருக்குது, நைட் பார்ட்டி இருக்குது, இந்த ஷேட்டை இதிலெல்லாம் போனீங்க அப்படின்னா வாழ்க்கை திசை மாறிவிடும். பெரிய பிரச்சனை ராசியில் இருக்கக்கூடிய ராகு. மனைவியை நிறைய பிரிஞ்சிருக்க வேண்டிய நேரம் ஏற்படும். மனைவி கூட டைமை ஒதுக்க முடியாத நேரம் ஏற்படும். மனைவி கூட சேர்ந்து ஒன்றா நீங்கள் மனைவி குழந்தைங்க நீங்கள் எல்லாம் ஒரு பெட்டில் தூங்குனீங்கன்னா அது ஒரு பெரிய பேரதிசயம். இந்த ராசியில் குரு ராகு வந்துட்டாருன்னா, வந்துட்டு தான் இருக்காரே, இத்தனை நாள் குரு பார்வை பட்டுட்டு இருந்தது, அதனால வண்டி ஓடிச்சு. இப்போ குரு பார்வை இல்லை. இந்த ஜனவரியிலேருந்து ஜூலை ஜூன் வரைக்கும் நிறைய ஃபாரின் ட்ரிப்ஸ் போகிறது, மனைவியை பிரிஞ்சிருக்கிறது, அவங்க ஒரு ரூமில் படுத்திருப்பாங்க, நீங்கள் ஒரு ரூமில் படுத்திருப்பீங்க, செப்பரேட்டடும்பாங்கல்ல, அதெல்லாம் இப்படி தான். வாசலில் தண்ணி கேன் வந்திருக்கு, கதவை தர, இவங்க எஸ்எம்எஸ் போவாங்க, இவங்க ஒன்றே நான் போக மாட்டேன் நீ போ, இல்லை எஸ்எம்எஸ்லேயே பேசிப்பாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். தயவு செஞ்சு அது இப்படி நடந்ததுன்னா பரவாயில்ல நானே போகிறேன் என்று சொல்லி நீங்கள் போய் பார்க்கணும். ஏன் கதவை திறக்க மாட்டேங்கிற, I love you, உன் மூஞ்ச பார்த்தா தான் இன்றைக்கி நாள் நல்லா இருக்கணும், ஏதாவது ஒன்று சொல்லணும். அந்த ராகுவை வந்து நீங்கள் காம்பன்சேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆர் அதர்வைஸ் நீங்கள் மனைவி எனும் மகத்தான சொத்தை இழக்க நேரிடும்.
ஓகே, இப்ப வந்து காமனான பலன் சொன்னீங்க.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன் மேடம். நம்ம இந்த நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு சொன்ன பலன் தான்.
ம், சொல்லுங்க சார்.
பராபவ வருடம், வருடத்தின் ராஜா வருடத்தின் ராஜா யமன், ராசியில ராகு கண்டிப்பாக தீர்த்தம் சாப்பிட வைப்பார்.
அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
ஏதாவது பண்ணீங்கன்னா பராபவ வருடம் தன் பலனை காட்டும். த பராபவ வருடத்தில் மன்னிப்பே கிடையாது, தண்டனை தான், ஸ்ட்ரெயிட் தண்டனை தான். காரணம் வருடத்தின் ராஜா யாரு? யமன். அவன் கோர்ட்டில் மன்னிப்பே கிடையாது, கூப்பிட்டு போயிடுவான். ஜாக்கிரதையா இருங்க. அப்போ ராசியில கெட்ட பழக்கங்கள் நான் ஒன்றுமே கேட்கல, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் கீழே போட்டு உடச்சிருங்க, நல்ல பையனாக இருங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
பெண்களுக்கு தனிப்பட்ட முறையில எப்படி இருக்கு?
ரொம்ப கஷ்டம். ராசியில் ராகு இருக்கிறதுனால ஃபாரின் போயிடுறது நல்லது. இங்கே இருந்தீங்கன்னா கெட்ட பேர் தான் வரும். ஃபாரின் போயிடுறது நல்லது. ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டுக்கு கூட்டு போவார். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் குரு பார்வை பெறுவதால் பெண்கள் ஆர்த்தரப்பனர், சொந்த சொந்த காலில் நிற்கக்கூடிய யோகங்கள்லாம் வரும்.
குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கா?
இல்லை, அது அப்படி ஒரு அமைப்பு இப்போதைக்கு இல்லை, அடுத்த வருடம் தான். ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் ஐவிஎஃப் பண்ணி தான் பெற்றுக்கிற மாதிரி இருக்கும். நேச்சுரலாக வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே, இவங்களுக்கான பரிகாரம் என்ன?
பரிகாரம் ராகுவுக்கு செய்யக்கூடிய பரிகாரம் தான். திருநாகேஸ்வரம் செல்ல வேண்டும், புத்துக்கு ம இது பண்ணணும். இந்த ராகு டிசம்பர் வரைக்கும் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். டிசம்பருக்கு அப்புறம் அந்த ராகு போயிடுவார் பன்னிரெண்டாம் இடத்துக்கு. ஆனால் டிசம்பர் வரைக்கும் இவங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ நீங்கள் வந்து நிறையா நான் சொன்ன மாதிரி வந்து இந்த இதற்கு பல் கல்விச்சாலைகளுக்கு நிறைய உதவி செய்யுங்கள். ராகு என்பதால் சர்ப்பம். நீங்கள் நேராக கிண்டி பாம்பு பண்ணைக்கு போனீங்கன்னா அங்கே இந்த பாம்பு பிடாரன் இருப்பார். அவர் பாம்பு பிடாரன் தான் சொல்லணும். அவருக்கு வந்து ஏதாவது உதவி செய்கள் செய்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது காசு ஏதாவது கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த பாம்பு வளர்க்குறவங்களுக்கு ஹெல்ப்பு, பாம்புக்கு உணவு, அந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணிங்கன்னா சர்பத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சர்பத்துக்கு ஹெல்ப் பண்ண பண்ண என்ன பண்ண சர்பத்தை வழிபடுங்க. ஒரு வெள்ளி நாகம் ஒன்று பண்ணி வெள்ளியில் தலையை உடைக்காமல் பண்ணணும். வெள்ளியில் ஒரு நாகம் பண்ணி அதற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டு அந்த பாலை அருந்துங்க, நல்லது. அப்படி பண்ணலாம்.
ரொம்ப சிறப்பு. கும்பராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.
உங்க எல்லாருக்கும் இந்த பதிவு ரொம்ப பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்மளுடைய ஆன்மீக பரிகாரம் இந்த சேனல்ல வரும். எல்லா பதிவுகளையும் தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் தேவை. அதே மாதிரி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை நீங்க நேர்ல கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. நேர்லயும் நீங்க Consultation வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களுடைய இடத்துல வந்து ஸ்ரீமடம் அமைச்சிருக்காங்க. ஸ்ரீமடம் உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடம். சோ இங்க வந்து நிறைய ஹோமங்கள், யாகங்கள், வேள்விகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிச்சய தீர்வு இருக்கு. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இல்லையா, இல்ல திருமண தடையா இருக்கா, இல்ல எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் நிறைய இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்க பிசினஸ் சரியா போகலையா, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்துல யாகங்கள் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய பெயரை சங்கல்பமாக செய்து உங்களுடைய வேண்டுதலை இங்க சங்கல்பமாக வைத்து உங்களுடைய பெயருக்கு நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும், இந்த வேள்வியில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும். சோ யாருக்கெல்லாம் சங்கல்பம் செய்யணும், எனக்கு நிறைய வேண்டுதல் இருக்கு, நிறைய கோரிக்கைகள் இருக்கு, என்னுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேறல, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், துன்பம் துயரம் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சந்தோஷத்தை மட்டுமே அள்ளித்தரக்கூடிய இடம்தான் இந்த ஸ்ரீமடம் அப்படின்னு சொல்லலாம். இங்க வாங்க, இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுங்க. நேர்ல வந்து பார்த்தாதான் இங்க இருக்கக்கூடிய வைப் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரியும். சோ நேர்ல வந்து இங்க இருக்கிற தெய்வத்தினுடைய கால்களை இறுக பற்றி உங்களுடைய துன்பத்தை போக்கிக் கொள்ளலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில பிரம்ம ஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களோட உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.